வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் நெருப்பு ஸ்தலமான திருவண்ணாமலை திருப்புகழ். கமல மொட்டைக் கட்டழித்துக் குமிழியை நிலைகுலைத்துப் பொன்குடத்தைத் தமனிய கலச வர்க்கத்தைத் தகர்த்துக் குலையற இளநீரை கருவிவட்டைப் பிந்துரத்திப் பொருதபசயம் இழைத்துச் செப்படித்துக் குலவிய கரிமறுப்பைப் புக்கொடித்துத் திரள்மதன் அபிஷேகம். அமல நெற்றிக் கண்டளர்க்குள் பொடி செய்து அதிக சக்கரப்புல் பறக்கக் கொடுமையில் அடல் படைத்தச் செப்படுத்திச் சபதமொடு இருதாளம் அறைதல் கற்பித்துப் பொறுப்பைப் பரவிய சிறகறுப்பித்துக் கதிர்த்துப் புடைபடும் அபிநவ சித்திரத்தனத்து திருடிகள் உறவாமோ. தமரமிக்கு திக்கதிர்க்கப் பலபரை தொகுதொகுக்கு தொத்தொகுக்கு தொகுதொகு தரிகிட தத்த தரிக்கத் தரிகிட என ஓதி சவடுரபக்கப் பழுவொத்திப் புகையள வெளிகள் உள் செக்கச் சிவத்துக் குரளிகள் தசைகள் பட்சித்துக் கழித்துக் கழுதொடு கழுகாட அமலை உற்று கொக்கரித்துப் படுகள அசுர ரத்தத்தில் குளித்துத் திமியென அடிநடித்திட்டு இட்டிடித்துப் பொருதிடு மயிலோனே. அழகுமிக்க சித்திரப்பச்சை புரவியில் உளவுமை பிரத்யக்ஷனல் சற்குருபர அருணையில் சித்தித்தெனக்குத் தெளிவருள் பெருமாளே பெருமாளே.